வணக்கம். அரியலூர் கள்ளிப்பால் சாப்பிட்ட ஐந்து மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் குணமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ளது அரசு தொடக்கப்பள்ளியில். இப்பள்ளியில் எண்பத்தி ஏழு மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கும் நான்கு பேரும் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவரும் கள்ளிப்பால் சாப்பிட்டுள்ளனர். அப்பொழுது பணியில் இருந்த இல்லம் தேடி கல்வி ஆசிரியரிடம் மாணவர்கள் கள்ளிப்பால் சாப்பிட்டதை கூறியுள்ளனர். இதனையடுத்து ஆசிரியர் உடனடியாக குணமங்கலத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்று முதல் உதவி சிகிச்சை அளித்தனர். அதனைத் தொடர்ந்து நூற்றி எட்டு அவசர ஊர்தி மூலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாணவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மாணவர்கள் தொடர்ந்து மருத்துவர் கண்காணிப்பில் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஏன் சாப்பிட விட்டீங்க சார்? அப்புறம் சொல்லுங்க.